சூப்ப <coughs> Like Like मने Like मने Like मने Like मने Like मने Like मने तो Like मने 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 செத்தா பாட்டு போடற காபரேடி ஹாய் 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 மொபைல் மேல பண்ண சொல்லணும் ஹாய் அம்மா எல்லாரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ் மொட்டை போடறோம் அம்மா மொட்ட ஆ அவங்க அப்பாவுக்கு என்ன தங்கிச்சு பாப்பா பாருங்க குட்டி பாப்பா सच्ची है का? अब खाली बाय मार के। नहीं नहीं। दांते दांते। पर आ करता। दांते। लगी, गला गला मार। गला मार कर मत आसने लगना। अब बात आ जाएगी। नमस्ते। सरत आ। मार बड़ा। ए मु रे। ऐसे दे। ஐ சொல்லுங்க இவனே செட் பண்ணி வெய பாட்டி எல்லாரையும் சுத்த பாப்பா பாட்டி அம்மா உள்ள வந்து சுத்த பாப்பா அம்மா இவங்களோட கைய ஆது யாரு அம்மா என் அம்மன சுடுங்க இது அம்மா எல்லாரும் தெரியுது இது என்ன அக்க பல்லாய் சொல்லுங்க ஐ ஐ எல்லாம் காமடி பீஸ் ஆங்களு காட்டு போ இது வந்து இங்க இன்னொரு தாத்தா இது வந்து இங்க சிட்டி இது வந்து இங்க என்ன சொல்றீங்க ஆமா அந்த மாதிரி மாமா உங்க அப்பா யார எல்லாரும் கோவிலுக்கு போய் பாய்ரண்ட் <laughs> <laughs>